NextGen Astro ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிடம் மனித வாழ்க்கையில் கலங்கி நிற்கும் பொழுது ஒரு கலங்கரை விளக்கம் என்றே சொல்வேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களும் நம்முடைய வாழ்வை நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஏதோ ஒரு சக்தி நம் வாழ்வை புரட்டி போட்டு கொண்டு தான் இருக்கின்றன. அறிவும் திறமையும் இருந்தால் மட்டும் வெற்றியை நோக்கி நகர்ந்து விட முடியுமா? இல்லை அல்லவா? அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தால் குரு பகவானை சொல்வார்கள், சனி பகவானை சொல்வார்கள், ராகு கேதுவை சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சி கடந்த காலத்தில் நடந்து விட்டது. அதே நேரத்தில் சனி பகவான் பொறுத்த வரைக்கும் வக்ர கதியாகி வக்ர நிவர்த்தியும் அடைய போகின்றார். ராகு கேதுவுக்கோ வக்ர கதியே கிடையாது. ஏன்னா அவங்க வக்ர நிலையில் தான் இருக்காங்க. அப்போ மீதம் இருப்பது ஒன்றே ஒன்று தான், குரு. குருவை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குருவின் பார்வை சரியாக அமைந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையே அற்புதம் என்றே சொல்வோம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு ஒரு சராசரி மனிதன் கூட உன்னதமான நிலையை நோக்கி நகர்வான். கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட அந்த நோயிலிருந்து விடுபடுவான். என்ன விரயம் இருந்தாலும் அந்த விரயத்தை சுபமாக மாற்றுகின்ற வல்லமை குருவின் பார்வைக்கு உண்டு. குரு என்னை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் 1, 2 அதில் பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்குள்ளேயே ஒரு வக்கரமாகின்றார். ஒரு சின்ன நிகழ்வு தான், ஒரு சின்ன சலனம் தான், ஆனாலும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார். அந்த நிலையில் பார்க்கும் பொழுது இந்த guruvakra peyarchi பொறுத்த வரைக்கும் 9/4/2024 தொடங்கி பார்த்தீங்கன்னா 4/5/2025 வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். அந்த வகையில் இந்த guruvakra peyarchi பொறுத்த வரைக்கும் 119 நாட்கள் தான். குறுகிய காலமே இருந்தாலும் கூட வாழ்வையிலே திருப்புகின்ற ஒரு திருப்புமுனையை தரக்கூடியவன் அந்த குரு. இவன் அருள் இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில் தனுசுவை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் இல்லாவிட்டாலும் கூட அது எந்த முன்னேற்றமும் அடைய முடியலைங்க. தொழில் நல்ல தொழில் அமைந்தாலும் அந்த தொழில் நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஒரு திருமண வாழ்வை நோக்கி காலம் கடந்து கொண்டே இருக்கின்றது. காலம் கடந்தாலும் கூட ஒரு திருமண வாழ்வு அமையவில்லை என்ற கலக்கம்தான். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலையில தான் இந்த குரு பகவான் வக்ர பயிற்சி 4/2/2025 வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சி இருப்பதனால இந்த காலகட்டத்தில் எவ்வாறு இருப்போம் அதை தெரிந்து கொள்வது தவறில்லை இல்லையா? அது எவ்வாறு இருக்குமே இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்தராடம் 1ஆம் பாதம், இந்த குரு வக்ர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றது. இதுவரை குருவினுடைய பார்வை உங்கள் மீது படாமலே போய்விட்டது. சனி பகவான் ஒரு நல்ல நிலையில் இருந்தும் கூட சரியான தருணத்தில் உங்களை தூக்கி உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைக்க அவர் ஏனோ தயங்குகின்றார். அது ஒரு தசாபுக்தியாக கூட இருக்கலாம். அந்த வகையில் இனி கவலையே பட வேண்டாம். சனியோடு கூடிய குரு பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகிறார். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போராடிய உங்கள் வாழ்க்கைக்கு அந்த வார்த்தையின் வலிமையை வெளிப்படுத்துவார். வாங்கிய கடன் அடைக்க முடியாமல் கடுமையான ஒரு போராட்டம் வாழ்வை சந்தித்த உங்கள் வாழ்க்கைக்கு கடனை அடைத்து ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகிறார். இதுவரை இருந்து வந்த பழிபாவங்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இப்போ குடும்பத்தில் இல்லை பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகள் மத்தியில் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒருவர் நல்ல நல்ல ஒருவர் அக்கறை காட்டுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் தான். விட்டதை பிடிக்கின்ற காலம், இழந்தது எதுவாயினும் இழந்ததை எந்த இடத்திலிருந்தே பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் பாருங்க. அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தர மறந்ததை இந்த காலகட்டத்தில் குருவினுடைய அருளால் தரப்போகின்றார். இதுவரை கெடுபலனை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்காத உங்கள் வாழ்க்கையில் இனி உங்கள் வாழ்க்கையில் கெடுபலனே கிடையாது. அந்த கெடுபலனிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசமாகத்தான் குருவினுடைய பார்வை இருக்க போகின்றது. குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் 5, 7, 9. என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 6ல் குரு தொழில் பாவத்தில் இருக்கார். அந்த 6 அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வை தானே சிறப்பு. அந்த வகையில் தொழிலில் மனதுக்கேற்ற ஒரு வேலை இல்லை, அறிவுக்கேற்ற திறமைக்கேற்ற ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் இனி கவலைப்பட வேண்டாம். ஒரு நல்ல தொழில் மாற்றம், ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி நகர்கின்றது. அந்த தொழில் சுய தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒருவர்கிட்ட கைகட்டி வேலை செய்கிற தொழிலாக கூட இருக்கலாம். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு கூட உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படுத்தி ஒரு நல்ல உயர்வை தரக்கூடிய சந்தர்ப்பத்தை குரு பகவான் தரப்போகிறார். குறிப்பாக சொல்ல போனோம்னா தனுசுவை பொறுத்த வரைக்கும் 6ல் குரு வேலை பாவம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் குரு பகவானுடைய 5ஆம் பார்வை, இந்த 5ஆம் பார்வை என்பதெல்லாம் வாழ்வையை திருப்ப தரக்கூடியது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டு தொழில் பாவத்தில் பதிகின்றது. அருமையான சந்தர்ப்பங்க. நல்ல ஒரு மனிதனுக்கு அழகு எதுனா தொழில் தாங்க. அந்த தொழில் எப்படி இருக்கணும்னா, இப்போ பிஎஸ்சி பாட்னி படிப்பாருங்க, ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கில் வேலை செய்வார். அவர் படித்த படிப்பு வேறு, செய்கின்ற வேலை ஒன்றாக இருக்கும். நல்ல ஒரு விவசாயத்தில் சிறந்தவராக இருப்பார். அவர் ஒரு இன்ஜினியரிங் துறையில் இருப்பார். ஒரு நல்ல தொழில், அவர் மனதுக்கேற்ற தொழில், வாழ்வுக்கேற்ற தொழில் அமைந்தால் தானே அது ஒரு ருசிக்க முடியும், ரசிக்க முடியும். அந்த வகையில் இதுவரை ஏமாற்றத்தை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்யம், அந்த பாசம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். ஒருவர் ஒருவருக்குள்ளே இருந்து வந்த எரிச்சல் செவ்வாய் காரணமாக இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான தன்மையை அந்த குரு பகவானுடைய 5ஆம் பார்வை என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு 10ஆம் வீட்டில் தொழில் பாவத்தில் படையினால தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம்.
அந்த தொழில் நடத்துவதற்கு போராடியவங்க வாழ்க்கையில், மதில் மேல் பூனையாக தொழில் நடத்தியவங்க வாழ்க்கையில் நல்ல தெளிவான மனோ தைரியத்தோடு தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கான சந்தர்ப்பத்தை குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை அமைத்து தரும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை மட்டும் என்ன குறைவா என்று பார்த்தா இல்லை. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா விரயபாவம். இந்த இடத்துல தாங்க கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா இந்த ஏழாம் பார்வை என்பதெல்லாம் நமக்கு வருவதை தடுக்கின்ற ஒரு செயலைத்தான் தரும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய ஏழாம் பார்வை தனுசுவை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீடு விரயபாவத்தில் இருக்கிறதுனால, அதாவது ஒரு விரய செலவெல்லாம் சுப செலவாக மாற்றிக்கலாம். அதாவது இப்போ மருத்துவம் சார்ந்த ஒரு செலவு வருதுன்னா யாருக்காவது ஒரு உதவி செய்யலாம், ஒரு அன்னதானம் பண்ணலாம், ஒரு ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு உதவலாம், ஒரு நீண்ட தூர பயணங்கள் ஆன்மீக பயணம் போகலாம், ஒரு குருவை பார்த்த ஒரு பாதம் பணியலாம். இவ்வளோதாங்க. அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மையை அவர் குரு பகவானே அமைத்து தருவார். அதே நேரத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. கடுமையான நோயினால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வந்த நோய் காணாமல் போய்விடும். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போது போல் உடல்நலனுக்கு கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. ஆன்மீகம் சார்ந்த நண்பர்களோடு பழகுங்க. அந்தரங்க விஷயத்தை யாற்றையும் பகிர்ந்துக்காதீங்க. அவ்வாறு இருந்து விட்டாலே போதும் விரய செலவு. விரய செலவுக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேங்க. அதாவது யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அது எளிதில் நம்புவதோடு நம்முடைய தொழில் சார்ந்த ரகசியங்களை பிறருக்கு சொல்ல வேண்டாம். அவ்வாறு இருப்பதே சிறப்பது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலத்தில் சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை, குருவினுடைய ஒன்பதாம் பார்வை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீடு தனபாவத்தில் பதிவதனால பொருளாதாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை மாறி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு பொன்பொருள் சேர்க்கை, பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவது போன்ற நல்ல நல்ல செயல்கள் ஏற்படும். தட்டு தடுமாறிய தொழில் மட்டுமல்ல, வாழ்க்கை மட்டுமல்ல, நல்ல முறையில் நடப்பதற்கு சனி பகவானுடைய ஒரு கடுமையான பாதிப்பிலிருந்து, சனி பகவானுடைய பாதிப்புன்னா என்னென்னா அவர் நல்லது செய்யாமல் இருந்தாலே ஒரு பாதிப்பு தானே. என்னை பொறுத்த வரைக்கும் நரி வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நற்பலனையும் தராத ஒரு காலகட்டம். ஏன்னா அவர் ஒருவர் தான் ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்க்கக்கூடிய அற்புதமான கிரகம். அந்த சனி பகவானும் நன்மை தருகின்ற காலம் இதனுடைய பிற்பகுதியில். ஆக சனி பகவானும் குரு பகவானும் நல்ல மாற்றத்தை தரக்கூடியது தான் இந்த குரு வக்ர பயிற்சி. அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். தெய்வ பலம், தேக பலம், மனோபலம், இந்த மூன்று பலத்தில் மனோபலம் குறைந்து விட்டதாகத்தான் இந்த சோழி பிரசனம் சொல்வதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி மஞ்சள் ஆடை சாத்தி அவருடைய பார்வையில் உங்கள் மீது படுமாறு ஒரு 10 நிமிஷம் நின்றுதான் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் விரயத்தை சுபமாக மாற்றுகின்ற ஒரு தன்மையும், நல்ல திருமண யோகத்தையும், நல்ல பிள்ளைகள் அதனுடைய மனோநிலையில் நல்ல நிலை இருக்கக்கூடிய சொல்லிக்கையும், பிள்ளைகளால் பெருமை பெறக்கூடிய ஒரு நல்ல நிலையையும் இந்த காலகட்டத்தில் அடைவீங்க. ஒரு அருமையான காலகட்டம். என்னை பொறுத்தவரை Dhanusu ராசி இருந்தும் இல்லாத ஒரு நிலை, அந்த நிலை மாறுகின்ற ஒரு அற்புதமான தருணம். நீங்கள் யார் மீதெல்லாம் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராகத்தான் இருந்து வந்தார்கள். நண்பன் சத்துருவாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். அந்த நிலை இந்த குரு வக்ர பயிற்சியில் மாறும். நல்லது கெட்டது புரிந்து கொள்வதோடு மனோ திடத்தை பெருக்குவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் குரு தருவார். இவர் இருக்கும் பொழுது நீங்கள் கவலையே பட வேண்டாம்.